வணக்கம். ஜூன் மாதம் 25ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று புதன்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் தமிழ்பிரபா. செம்மணியில் அணையா விளக்கு போராட்டமானது இன்று புதன்கிழமை மனித சங்கிலி முறையில் முன்னெடுக்கப்பட உள்ளதால் அனைத்து தரப்பினரும் போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு ஏற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி முன்னெடுக்கப்பட்டுள்ள அணையா விளக்கு போராட்டத்தின் மூன்றாம் நாள் இன்று புதன்கிழமை காலை சுடலேற்றலுடன் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து மலர் வணக்கம் இடம்பெற்றது. தொடர்ந்து மதியம் யாழ் வளைவுக்கு அருகிலுள்ள போராட்ட இடத்தில் பேரணி ஆரம்பிக்கப்பட்டு செம்மணி வீதி வழியாக ஐக்கிய நாடுகளின் வதிவிட பிரதிநிதியின் அலுவலகத்துக்கு சென்று மனு கையளிக்கப்பட்டது. அங்கிருந்து தியாகி திலீபனின் நினைவிடத்திற்கு சென்று சுடரேற்றி வணக்கம் செலுத்தப்படும். பின்பு தமிழாராய்ச்சி படுகொலை நினைவிடம், படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு சதுக்கம் ஆகியவற்றுக்கு சென்று சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தப்படும். இறுதியாக அணையா விளக்கு காற்றுடனும் நீருடனும் கலக்கவிடப்படும். குறித்த பேரணி போக்குவரத்துக்கு இடையூறின்றி மக்களின் இயல்பு வாழ்க்கையை குழப்பாத வகையில் மனித சங்கிலி முறையில் இடம்பெறவுள்ளமையால் அனைத்து தரப்பினரும் ஒருமித்த ஆதரவை வழங்கி பேரணியில் கலந்து கொள்ளுமாறு ஏற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ் செம்மணி பகுதியில் நடைபெற்று வரும் அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொள்ளச் சென்ற வடமாகாண சபை அவைத் தலைவர், தமிழரசுக் கட்சியின் பதவித் தலைவருமான CVK Sivagnanam போராட்ட களத்தில் நின்ற மக்களால் அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டுள்ளார். நீதியான போராட்டத்தில் அநீதிக்கு துணை போன போலி தேசியவாதிகள் கலந்து கொள்ளக்கூடாது என வேலன் சுவாமிகள் அணையா விளக்கு போராட்டத்தில் உரையாற்றுகையில் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வால்கர் டர்க் செவ்வாய்க்கிழமை கொழும்பில் ஆற்றிய உரையின் போது இலங்கையை தண்டிக்காமல் தப்பிக்க வைப்பதற்கு எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் மிக கடுமையான குற்றங்களை செய்தவர்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அரசை வலியுறுத்தியுள்ளார். நமது சிக்கலான மற்றும் வன்முறை நிறைந்த உலகளாவிய நிலப்பரப்பில் இலங்கைக்கு பாடங்கள் இருக்கலாம், மேலும் உலகம் இலங்கையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இருக்கலாம் என்றும் டர்க் தனது கருத்துக்களில் இரண்டு முக்கிய கருப்பொருட்களை கையாண்ட போது கூறினார். இன்று இலங்கை இரண்டு பொறிகளால் அச்சுறுத்தப்படுகிறது. ஒன்று தண்டனை விலக்கு பொறி மற்றும் சமத்துவமின்மை பொறி என்றும் தெரிவித்துள்ளார். மிக கடுமையான குற்றங்களை செய்தவர்களை கணக்கில் எடுத்துக்கொள்வது மிக முக்கியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் ஆளுங்கட்சி சேர்ந்த அமைச்சர் சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்கா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் ரவி கருணாநாயக்கா மற்றும் மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன், ஜீவன் தொண்டமான் மற்றும் பலரை சந்திக்கும் பொழுது மனித உரிமை சவால்களை எதிர்கொள்வதற்கான ஒரு பரந்த பார்வை தேவை எனவும், கடந்த காலத்தில் இடம்பெற்ற இனவாதம், வன்முறைகள் மற்றும் உள்நாட்டுப் போர் காரணமாக பாதிக்கப்பட்ட சமுதாயங்களிலும் மற்றும் மலையக பகுதிகளிலும் சமூக மற்றும் பொருளாதார மேம்பாடுகள் முன்னேற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் திருகோணமலைக்கு விஜயம் செய்துள்ளார். அவரை வரவேற்கும் முகமாகவும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழும் தமிழ் மக்களின் அவசரமான மனித உரிமை நிலைமைகள் மற்றும் குறைபாடுகளை அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லவும் அமைதியான கவனஈர்ப்பு நடவடிக்கை திருகோணமலையில் மேற்கொள்ளப்பட்டது. திருகோணமலை ஜூப்ளி மண்டபத்திற்கு சென்ற ஐநா மனித உரிமை ஆணையாளர் அவர்களை மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றியத்தின் தலைவர் மனித உரிமை செயல்பாட்டர் சிவயோகநாதன் அவர்கள் சந்தித்து வடக்கு கிழக்கில் நடைபெறும் நில அபகரிப்பு, மனித உரிமையாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான சர்வதேச விசாரணை, திட்டமிட்ட இன பரம்பலில் மாற்றம், பௌத்த விகாரைகளின் ஆக்கிரமிப்பு போன்ற பல விடயங்களை எடுத்துரைத்து, அத்துடன் வடக்கு கிழக்கில் நடைபெறும் அத்துமீறிய செயல்பாடுகள் அடங்கிய கோரிக்கை மனு ஒன்றும் ஆணையாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கவனஈர்ப்பில் கலந்து கொண்டோரை மனித உரிமை உயர்ஸ்தானிகர் சந்தித்து கலந்துரையாடியதோடு அவர்களிடமிருந்து மனுக்களையும் பெற்றுக் கொண்டுள்ளார். ஐநா சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் இன்று யாழ்ப்பாணத்திற்கு பயணம் செய்ய உள்ள நிலையில் தமிழின படுகொலையை வெளிப்படுத்தும் முகமாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. உயர்ஸ்தானிகர் யாழ்ப்பாணம் செம்மணிக்கு செல்ல உள்ளதுடன் வடக்கில் மாகாண ஆளுநர் மற்றும் பல முக்கிய சந்திப்புகளை மேற்கொள்கிறார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள உள்ளூர் அதிகார சபைகளுக்கான இலங்கை தமிழரசு கட்சியின் தவிசாளர் தெரிவுகளில் ஏற்பட்ட அதிருப்தியினால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கட்சி பதவிகளிலிருந்து விலகியுள்ளதாக அறிய முடிகிறது. அந்த வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட கிளை செயலாளர் மற்றும் கரைத்துறைப்பற்று பிரதேச கிளை தலைவர் ஆகிய பதவிகளிலிருந்தே நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பதவி விலகியுள்ளதாக அறிய முடிகின்றது. திரைப்பட தயாரிப்பாளர் முன்னாள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகி பிரசாத் நடிகர் நடிகரை போதைக்கு அடிமையாக்கி அவரிடமிருந்து பணம் பறித்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த மாதம் 22ஆம் தேதி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பார் ஒன்றில் பிரச்சினைகளை ஏற்படுத்தி கொலை முயற்சியில் ஈடுபட்டது தொடர்பாக கைது செய்யப்பட்டார். அவருடைய கைத்தொலைபேசி, மடிக்கணினி மற்றும் டிஜிட்டல் ஆவணங்களை ஆய்வு செய்ததில் அவர் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பில் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. சினிமா படங்கள் தயாரிப்பு தொழிலில் பிரசாத் ஈடுபட்டுள்ளார் என்றும் அவருக்கு சினிமா நடிகர் நடிகர் பங்கேற்கும் இரவு விருந்து, பண்ணை வீடுகள் மற்றும் பல விருந்துகளை ஏற்பாடு செய்வதும் அவருடைய வழக்கம் என குறிப்பிடப்படுகின்றது. பங்கேற்பவர்களுக்கு போதைப் பொருள் கொடுத்து பணம் பறிப்பது அவருடைய தொழிலாக இருந்துள்ளது. இந்த விடயத்தில் இவரிடம் கொகைன் என்ற போதைப் பொருள் வாங்கி பயன்படுத்தியதுடன் வீட்டில் வைத்திருந்த நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரசாத் மற்றும் ஸ்ரீகாந்த் ஆகியோரிடம் கொகைன் போதைப்பொருள் வாங்கிய நடிகை ஒருவரும் இன்னுமொரு நடிகரும் விசாரணைக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள நாசாவின் கெனடி விமான நிலையத்தில் இருந்து வால்கன் 9 ராக்கெட்டில் மூலம் இன்று நண்பகல் இந்திய வீரர் சுக்லா குழு விண்வெளி நிலையத்திற்கு புறப்பட்டுள்ளது. விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா மற்றும் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ இணைந்து இப்பணியை மேற்கொண்டது. பல்வேறு காரணங்களால் இந்த பயணம் தொடர்ந்து 7 முறை ஒத்திவைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 28 மணி நேர பயணத்துக்கு பிறகு நாளை மாலை சர்வதேச விண்வெளி நிலையத்தை ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் அடைய உள்ளது. இதில் இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன் சுபான்சி சுக்லா, அமெரிக்காவைச் சேர்ந்த மிஷன் கமாண்டர் பெக்கி விட்சன், ஹங்கேரியைச் சேர்ந்த திபோர் கபு மற்றும் போலந்தைச் சேர்ந்த ஸ்லோவோஸ் உசேன்சி ஆகியோர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்று 14 நாட்கள் தங்கி ஆய்வு செய்ய உள்ளனர். இந்தியாவை வரிகளின் அரசர் என்றும் அதிக வரி விதிக்கும் நாடு என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து குற்றஞ்சாட்டி வரும் நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில் இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்திய அதிக வரி விதிப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டு முற்றிலும் தவறு, நிகழ் நிதியாண்டுக்கான வரவு செலவில் வரி விதிக்கும் நடைமுறையில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு 8 வீதமான வரிகளாக குறைக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை நிறைவு செய்வது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதால் அவை விரைவில் கையொப்பமாக மாறும் வாய்ப்புள்ளதென்றும் தெரிவித்துள்ளார். அதுபோலவே உலக அளவில் அந்நிய நேரடி முதலீடு 11% குறைந்துள்ள நிலையில் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாகவும் ஐநா வர்த்தக மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் உலக முதலீட்டு அறிக்கை 2025 கூறப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். ஈரான் நாடாளுமன்றம் சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடனான ஒத்துழைப்பை நிறுத்த வாக்களித்துள்ளது. ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டம் வேகமாக முன்னேறும் என்று நாடாளுமன்ற சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அணுசக்தி நிலையங்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் வரை ஈரான் அணுசக்தி அமைப்பு சர்வதேச அணுசக்தி நிறுவனத்துடன் கூடிய அதன் ஒத்துழைப்பை நிறுத்தி வைக்கும் என்று நாடாளுமன்ற சபாநாயகர் மேலும் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 3 பேருக்கு ஈரானில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்றுடன் சேர்த்து மொத்தம் 6 பேருக்கு மரண தண்டனை இதுவரை நிறைவேற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஈரானின் 3 அணுவாயுத கட்டமைப்புகளை அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டுகள் முழுமையாக தாக்கி அழிக்கவில்லை என உளவுத்துறையின் பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாதுகாப்பு புலனாய்வு அறிக்கையில் ஈரானில் உள்ள அணுசக்தி தளவாடங்கள் முழுமையாக அழிக்கப்படவில்லை என்று வெளியிடப்பட்டுள்ளது. அத்தாக்குதலால் ஈரானுக்கு சில பின்னடைவை மட்டுமே கொடுக்க முடியும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சில உட்கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டிருந்தாலும் நிலத்தடியில் ஆழமாக உள்ள பெரும்பாலான கட்டமைப்புகள் அப்படியே உள்ளன என பென்டகனின் தகவலறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. நெதர்லாந்தில் நடைபெறும் நேட்டோ உச்சி மாநாட்டிற்கு செல்லும் வழியில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் ஈரானில் ஆட்சி மாற்றம் தேவை என்பதை நம்புகிறீர்களா என ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அது குறித்து அவர் பேசும் பொழுது, இல்லை, ஆட்சி மாற்றம் தொடர்பான யோசனை இருந்தது, ஆனால் இப்போது வேண்டாம், அது குழப்பத்தையே ஏற்படுத்தும், எல்லாம் விரைவில் அமைதி அடைவதை நான் பார்க்க விரும்புகிறேன், ஆட்சி மாற்றம் என்பது குழப்பத்தையே உருவாக்கும், மேலும் இவ்வளவு குழப்பங்களை நாம் பார்க்க விரும்பவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் இது ஆட்சி மாற்றத்தை பற்றியது அல்ல என்றும் கூறியிருந்தார். நேட்டோ உச்சி மாநாட்டின் போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை நேரில் சந்தித்த துருக்கி அதிபர் ஏர்டோகன் ஈரான் இஸ்ரேல் நாடுகளுக்கிடையிலான போர் 12 நாட்கள் முடிவுக்கு வந்துள்ளது. அதிபர் ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை அறிவிக்க அதை உலக நாடுகள் வரவேற்று வருகின்றன என்றும் போரை நிறுத்தியதற்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். அதுபோலவே காசாவில் நடந்து வரும் மனித உரிமைகளுக்கு மீறிய செயல்களை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுடன் ரஷ்யா மற்றும் உக்ரைன் போருக்கு டொனால்ட் ட்ரம்ப் தீர்வு கண்டு அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்றும் துருக்கி அதிபர் ஏர்டோகன் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் தாக்குதல்களுக்கு மத்தியில் கனடாவின் முதல் வெளியேற்ற விமானம் மத்திய கிழக்கிலிருந்து புறப்பட்டுள்ளது. கனடாவும் நட்பு நாடுகள் தங்கள் குடிமக்களை மத்திய கிழக்கிலிருந்து வெளியேற்ற உதவுவதாக கனடிய வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் கூறியுள்ளார். இஸ்ரேல் மற்றும் மேற்கு கரையிலிருந்து ஜோர்டானுக்கு செல்லும் கனடியர்களுக்கு உதவ மக்களை ஒன்று திரட்டும் நோக்கில் கூடுதல் பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளன. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே கடந்த வாரம் போர் வெடித்த பிறகு உலகளாவிய விவகாரங்கள் கனடா பிராந்தியத்தில் தூதரக உதவியை அதிகரித்துள்ளது. இருப்பினும் நட்பு நாடுகளை விட கனடா குறைவான ஆதரவை வழங்கியதற்காக விமர்சனங்களை எதிர்கொண்டது. கனடிய பிரதமர் மார்க் கார்னி நேட்டோ தலைவர்களுடைய உச்சி மாநாட்டில் கனடா அதன் முக்கியமான கனிமங்கள் மற்றும் அவற்றை சந்தைப்படுத்த தேவையான உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதன் மூலம் இன்னும் அதிக நேட்டோ செலவின இலக்கை அடையும் என்று தெரிவித்துள்ளார். நேட்டோ செலவின இலக்கை எவ்வளவு உயர்த்துவது என்பது குறித்து தலைவர்கள் விவாதித்து வருகின்றனர். நேட்டோவின் பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே தற்போதைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2% 5% அதை இரட்டிப்பாக்க முன்மொழிகின்றார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.